பிறப்புகளும் சிறுவயது போட்டிகளும் என்ற மகாபாரதத்தின் முதல் பகுதியை இங்கே கேட்கப் போகிறோம். அன்புடையீர், இன்று நாம் கேட்கப் போவது மகாபாரதத்தின் முதல் பகுதி. இந்த கதை வெறும் அரசர்களின் யுத்த வரலாறு அல்ல, வாழ்க்கைக்கே வழிகாட்டும் ஒளியாக விளங்குகிறது. ஹஸ்தினாபுரன் எனும் நகரில் சாந்தனு என்ற மன்னர் வாழ்ந்தார். அவர் கங்கையை மணந்தார். அவர்களுக்கு பீஷ்மர் என்ற மகன் பிறந்தார். பீஷ்மர் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்ய மாட்டேன் என பிரமாணம் செய்து தர்மத்தின் சின்னமாக வாழ்ந்தார். பின்னர் சாந்தனு சத்யவதியை மணந்தார். அவர்களின் வம்சத்தில் பிறந்தவர்களே பாண்டுவும் திருதராஷ்டிரரும். திருதராஷ்டிரர் பார்வையற்றவராக இருந்தாலும் அரசனானார். அவருக்கும் காந்தாரிக்கும் 100 மகன்கள் பிறந்தனர். அவர்களே கௌரவர்கள். பாண்டுவுக்கு சாபம் ஏற்பட்டதால் இயல்பான பிள்ளைகள் பிறக்கவில்லை. குந்தி தேவியும் மத்ரியும் தெய்வங்களின் அருளால் 5 பாண்டவர்களை பெற்றனர். யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன். பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒன்றாக வளர்ந்தார்கள். ஆசான் துரோணர் அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தார். அர்ஜுனன் வில்லாற்றலில் சிறந்தவனானான். பீமன் வலிமையில் முதன்மை பெற்றான். ஆனால் துரியோதனன் எப்போதும் பொறாமையில் எரிந்தான். ஒரு நாள் கர்ணன் எனும் வீரன் தோன்றியபோது துரியோதனன் அவரை தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டான். அப்பொழுது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான பகை அதிகரித்தது. இங்கே நாம் பெரும் பாடம், பொறாமை என்றால் அது சிறுவயதிலேயே தொடங்கி வாழ்க்கையையே அழித்துவிடும். துரியோதனனின் பொறாமைதான் மகாபாரதப் போரின் வேராக இருந்தது. அடுத்த அத்தியாயத்தை முதலில் பார்க்க உடனே லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.